2022 மார்க்கெட் வந்து ரிட்டனே கொடுக்கல, ஃப்ளாட். 2023 ஸ்மால் கேப்லாம் 70% ரிட்டர்ன் கொடுத்தது. இப்போ 2024 இப்போ ஒரு ஏப்ரல் 4 மாதம் முடிஞ்சிருக்கு. 4 மாதத்தில் ஒரு 7-8% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ வந்து 10,000 ரூபா SIP 1 year போட்டாங்கன்னா அவங்க 1,20,000 ரூபா போட்டிருக்காங்க. அப்போ இந்த 11 மாதத்துக்கு அவங்க போட்டக்கூடிய தொகை வந்து 1,10,000. அதில் அதோடைய வேல்யூ ஒரு 5,000 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா இந்த 1,15,000 ரூபாய்க்கு 1% வந்து எக்ஸிட் லோடு, 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடிக்கடி சொல்கிறது வந்து ஒரு 15% லாங் டேர்மில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாங் டேர்மில் 15% அப்படின்னதுன்னா இந்த 1 லட்ச ரூபா நெக்ஸ்ட் 5 இயர்ஸில் 2 லட்ச ரூபா ஆகிடும். அதுக்கு அடுத்த 5 வருஷத்தில் 4 லட்ச ரூபா ஆகிடும். இப்போ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு 5,000 போட்டிருக்காரு. இன்னொரு 5,000 வந்து அவரால் போட முடியாதுன்னா அவர் என்ன சொல்லணும்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதம் எனக்கு பணம் இருக்குப்பா, ஆனால் நெக்ஸ்ட் மந்த் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு இப்போ எனக்கு சொல்லிட்டார் அப்படின்னதுன்னா நான் ஒரு ரிக்வஸ்ட் அனுப்புவேன். அது வந்து SIP சீஷர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது SIPயை வந்து நிறுத்திடுங்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு லிங்க் போகும். அவங்க வந்து ஆத்தரைஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதம் மட்டும் டெபிட் ஆகும், நெக்ஸ்ட் மந்த் டெபிட் ஆகாது.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்ரீ.
SIP ஒருத்தர் வந்து ஜனவரி மாதம் தொடங்குறாரு. மாதம் மாதம் 10,000 ரூபா கட்டுறாரு. ஒரு 1 இயர் கம்ப்ளீட்டாக அவர் கட்டிட்டார் 12 மாதத்துக்கு. இப்போ 12 மாதத்தோட எண்டில் வந்து அந்த பணத்தை அவர் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து கவர்மெண்ட்டு எவ்வளோ வந்து அவருக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க?
இப்போ வந்து 10,000 ரூபா SIP 1 year போட்டாங்கன்னா அவங்க 1,20,000 ரூபா போட்டிருக்காங்க. அதோடைய வேல்யூ என்ன இருக்குது? சப்போஸ் அந்த 1,20,000 வேல்யூ வந்து 1,30,000ன்னு வச்சுங்க. ஸோ 10,000 ரூபா வந்து அவருக்கு கிடைச்ச கெயின். ஓகேங்களா? இப்போ இந்த 10,000 ரூபா போடும்போது ஃபஸ்ட்டு மாதம் போட்டது தான் 1 இயர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அடுத்த 10,000 ரூபா வந்து 1 இயர் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ 12 மாதத்தில் ஒரு மாதம் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. 11 மாதம் வந்து 1 இயர் கம்ப்ளீட் ஆகலை. அப்போ இந்த 11 மாதத்துக்கு அவங்க போட்டக்கூடிய தொகை வந்து 1,10,000. அதில் அதோடைய வேல்யூ ஒரு 5,000 ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னா இந்த 1,15,000 ரூபாய்க்கு 1% வந்து எக்ஸிட் லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,150 ரூபா எக்ஸிட் லோடு அவங்க பே பண்ணணும். அந்த 10,000 ரூபா கெயின் சொன்னேன் இல்லையா, அந்த 10,000 ரூபாய்க்கு 15% கேபிட்டல் கெயின் பே பண்ணணும். இப்போ அதில் வந்து ஒரு 1,500 ரூபா
கேபிட்டல் கெயின் அப்படின்றது ஏர்ன்டு இன்ட்ரெஸ்டாக இல்லை வந்து அவங்க முதலீடு பண்ணதுக்கே பே பண்ணணும்?
கேபிட்டலுக்கு நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு மேலே எவ்வளோ வளர்ந்துருக்கு கேபிட்டலுக்கான கெயின்.
ஓகே.
அதை என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம என்றைக்கு கேபிட்டல் முதலீடு பண்ணோமோ அதுக்கும் நம்ம எடுக்கக்கூடிய டேட்டுக்கும் உள்ள டியூரேஷன், அந்த டியூரேஷன் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருந்ததுன்னா அதுக்கு பேர் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்னு பேர். ஒரு வருஷத்துக்கு மேலே இருந்ததுன்னா long term capital gain. So short term capital கெயின்ங்கிறது வந்து 15% நம்ம பே பண்ணணும். அதை தவிர 1% எக்ஸிட் லோடு பே பண்ணணும். லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கு வந்து நோ எக்ஸிட் லோடு. அந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினில் எவ்ரி இயர் 1 லட்ச ரூபா வரையும் டேக்ஸ் கிடையாது. அதுக்கப்புறமா மீதி இருக்கிறதுக்கு மட்டும்தான் 10% பே பண்ணணும்.
இப்போ நீங்கள் 1 இயருக்கான ஒரு ரேஷியோ சொன்னீங்க. இதே இது ஒரு 3 வருஷம் இல்லை ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒருத்தர் எடுக்கிறாருன்னா அந்த சினாரியோ வந்து எவ்வளோ அவர் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும்?
யா, ஃபைன். இப்போ வந்து ஒருத்தர் வந்து 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார். ஸோ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடிக்கடி சொல்கிறது வந்து ஒரு 15% லாங் டேர்மில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாங் டேர்மில் 15% அப்படின்னதுன்னா இந்த 1 லட்ச ரூபா நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் 2 லட்ச ரூபா ஆகிடும். அதுக்கு அடுத்த 5 வருஷத்தில் 4 லட்ச ரூபா ஆகிடும். ஸோ அவர் 1 லட்ச ரூபா போட்டிருக்காரு, 10 வருஷம் முடிவில் வந்து அது 4 லட்ச ரூபா ஆகிடுச்சு. ஸோ 1 லட்ச ரூபா அவருடைய கேபிட்டல், 3 லட்ச ரூபா அவருடைய கேபிட்டல் கெயின். ஸோ இன்றைக்கி அவர் வந்து 4 லட்ச ரூபாயும் பணத்தை எடுக்கிறார் அப்படின்னா அந்த 3 லட்ச ரூபா கேபிட்டல் கெயினில் 1 லட்ச ரூபாய்க்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. இந்த ரிமைனிங் 2 லேக்ஸுக்கு 10% which is 20,000 rupees. அப்போ அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் போட்டதுக்கு 3,80,000 ரூபா.
இப்போ ரெண்டு மெத்தடில் வந்து எஸ்ஐபி பண்ணலாம். ஒன்று வந்து ரெகுலர் மெத்தடு, இன்னொன்று வந்து டைரக்ட் மெத்தடு. இப்போ டைரக்ட் மெத்தடு அப்படின்றது டைரெக்டாக வந்து அந்த இன்வெஸ்டர் போய் அவர் வந்து எஸ்ஐபி போடுறது அப்படின்னு வச்சுக்கலாம். ரெகுலர் அப்படின்றது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக போடுறது. இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக ரெகுலரில் வந்து ஒருத்தர் எஸ்ஐபி போட்டுட்ருக்காரு. அவர் வந்து அட் the 1 year எண்டில் வந்து அவர் வந்து பணம் வித்ட்ரா பண்ணுறாரு, இல்லை அவர் பணம் எடுக்கணும்னு நினைக்கிறாருன்னா அதுக்கும் அவர் வந்து தனியாக வந்து பணம் எதுவும் கட்ட வேண்டியது இருக்குமா இல்லை எப்படி?
இப்போ ரெகுலர் டைரக்ட் அப்படிங்கிறது வந்து இன்வெஸ்டருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாய்ஸ். இப்போ வந்து என்னென்னா நிறைய பேருக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாது. ஈவன் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரிஞ்சால் கூட யாராவது ஒரு ப்ரொஃபஷனல் மூலமாக போனாங்க அப்படின்னதுன்னா அவங்களுடைய சர்வீஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பெட்டராக ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் அங்கே ரெகுலர் போகிறாங்க. ஸோ ரெகுலராக இருந்தாலும் டேரெக்டாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி எக்ஸிட் லோடு வந்து 1 இயருக்கு இல்லை போனாங்கன்னா 15%, 1 இயருக்கு மேலே எடுத்துக்கிட்டாங்கன்னா 10%.
இப்போ ரெகுலர் மெத்தடில் நம்ம பண்ணும்போது எவ்ரி மந்த் வந்து அவர் எஸ்ஐபி கட்டும்போது ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போகுது. நான் கேட்குறது வந்து அட் the exit அவர் வந்து ஒரு 12 மந்த்ஸோட எண்டில் வந்து பணத்தை வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம ஆல்ரெடி வந்து கேபிட்டல் கெயின்ஸுக்கு ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணுவோம். அது இல்லாமல் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் நம்ம பே பண்ணுமான்னு கேட்குறேன்.
கிடையாது. அதாவது என்னென்னா ரெகுலருக்கு வந்து தனி என்ஏவி, டைரக்ட்டுக்கு தனி என்ஏவி. ஸோ இப்போ ரெகுலர் என்ஏவி அப்படிங்கிறது நம்ம அவர் வாங்குறாங்க இல்லையா, அந்த என்ஏவி வந்து அப்ளிகபிள் ஆகும். இது டைரக்ட் என்ஏவி அப்ளிகபிள் ஆகும். இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் ரஃப்லி அபவுட் 1%. இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். ஸோ பாக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேபிட்டல் கெயின் வந்து whether it is a regular or direct, it's one and the same. ஒருத்தருக்கு வந்து சர்வீஸ் வேணும் அப்படின்னா, ஸோ சிம்பிளாக இப்போ சொல்லணும் அப்படின்னதுன்னா, நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் நீங்களே வாங்கிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் ஃபைன் டைனிங்னு வந்து சாப்பிடலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து more or less one and the same. ஒருத்தர் வந்து நான் எனக்கு டைம் இல்லை, அவசரமாக நான் சாப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கிறவங்க வந்து அதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சில பேர் இல்லை நான் ஃபேமிலியோடு போகிறேன், it was just ஒரு அவுட்டிங், அப்போ நான் வந்து உட்காந்து மெதுவாக சாப்பிடணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து they are going for a Fine time.
இப்போ இந்த சினாரியோ எடுத்துப்போம் சார். லாஸ்ட் ஒரு 1 இயராக வந்து ஒருத்தர் ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து எஸ்ஐபி போட்டுட்டு வராரு, அவருக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்குது. இப்போ மார்க்கெட் டாக்ஸ் என்ன அப்படின்னா, ஸ்மால் கேப் ஃபண்ட் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் பெர்ஃபார்ம் பண்ணாது, அதுக்கு பதிலாக வந்து Nifty 50 நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரியான டாக்ஸ் இருக்குது. உடனே அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த பணத்தை எல்லாமே வித்ட்ரா பண்ணிட்டு ஸ்மால் கேப் ஃபண்டில் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார்ல, அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு அவர் Nifty 50க்கு வந்து ஸ்விட்ச் ஓவர் ஆகலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட்டுக்கு வர்றாரு. இப்போ இந்த முடிவு அப்படின்றது சரியா? அப்படி பண்ண முடியுமா மியூச்சுவல் ஃபண்ட்?
இல்லை, இது வந்து பண்ண முடியும். பட் வந்து என்னென்னா இந்த முடிவு வந்து சரி கிடையாது. இப்போ ஒருத்தர் வந்து என்னத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இப்போ ஸ்மால் கேப்பில் ஃபண்டில் மெயினாக எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்மால் கேப் ஃபண்டு வந்து எனக்கு இந்த மணி ஒரு 10 வருஷத்தில் எனக்கு தேவை. அந்த சமயத்தில் வந்து எந்த கேட்டகரியில் நல்ல ரிட்டர்ன் வரும் அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஃபண்டில் தான் வந்து நல்ல ரிட்டர்ன் வரும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி லாஸ்ட் 1 இயர் ஸ்மால் கேப் நல்லா பண்ணியிருக்கு. இப்போ வந்து ஸ்மால் கேப் வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா எல்லாரும் ஒன்று நல்ல ரேலி ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து ரெஸ்ட் எடுக்கும், ஒன்று வந்து பர்ஃபார்மன்ஸே பண்ணலைன்னா அது மேலே போகும் அப்படிங்கிறது வந்து it's a general view. இப்போ அவர் ஸ்மால் கேப்லேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்மால் கேப்லேருந்து லார்ஜ் கேப்புக்கு போகிறாங்க. ஓகேயா? லார்ஜ் கேப் வந்து இப்போ இந்த ஸ்மால் கேப் வந்து இன்றைக்கி வந்து அட்ராக்டிவாக இல்லை. ஸ்மால் கேப் எவ்வளோ நாள் அட்ராக்டிவாக இருக்காது? 6 மந்த்ஸாக 1 இயராக தெரியாது. ஸோ மேபி 6 மந்த்ஸ் 1 இயர் கழிச்சு திருப்பி ஸ்மால் கேப் அட்ராக்டிவாக வந்துடும். அப்போ அங்கேருந்து இவர் திருப்பி இங்கே மூவ் பண்ணாங்க அப்படின்னா இது மாதிரி மாற்றிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து இந்த காஸ்ட் வந்து சொன்னேன்ல, அந்த என்ட்ரி அண்ட் எக்ஸிட்ஸ் லோட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு அது அப்ளை ஆகுது. ரெண்டாவது, இது ரொம்ப ஈஸி, நான் வந்து இங்கேருந்து அங்கே போயிடுறேன், இங்கேருந்து இங்கே போயிடுறேன் அப்படின்ட்டு. இது வந்து it's a market talk, அப்படி தான் நடக்கணுங்கிற அவசியமே கிடையாது. என்னென்னா டிசம்பர் 31 என்ன சொன்னாங்கன்னா ஸ்மால் கேப்லாம் ரேலி ஆகிடுச்சு, எல்லாம் ஓவர் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் செபியில் வந்து ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மால் கேப்புடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதனால் ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியும் உங்களுடைய ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து 25% ஆஃப் the அமௌண்ட்டை வந்து விற்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. அது மாதிரி பார்த்தோன்னா மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிஸில் வந்து 2 நாள் 4 நாள் அல்லது 10 நாளைக்கு மேலே ஆகவே இல்லை. So at any given point of time என்ன தான் மார்க்கெட் கீழே விழுந்தாலும் 25% ஆஃப் the people போய் நாளைக்கே ரிடம்ஷன் கொடுக்க போகிறதில்ல. மேக்ஸிமம் 5 அல்லது 10% தான் வரும். பட் இந்த ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பண்ணதுனால இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா மார்ச் 23 வரையும் ஸ்மால் கேப்பு கிட்டத்தட்ட ஒரு 10% கரெக்டானது. மார்ச் 23லேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 மந்தில் திருப்பி 8-10% ஏறிடுச்சு. ஸோ இந்த ஏற்ற இறக்கங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒப்பீனியன் வந்து இல்லை இன்றைக்கி லார்ஜ் கேப் அட்ராக்டிவ் அப்படின்னதுன்னா எவ்வளோ அட்ராக்டிவ், மேபி ஸ்மால் கேப் வந்து 5% கொடுத்ததுன்னா அது மேபி 15% கொடுக்கும். பட் நெக்ஸ்ட் இயர் திருப்பி இதோடைய ரிட்டர்ன் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இது மாதிரி மாற்றுறது வந்து நல்ல முடிவு கிடையவே கிடையாது. நான் அதை சஜஸ்ட் பண்ணவும் மாட்டேன்.
இப்போ ஸ்மால் கேப் ஃபண்ட்லேருந்து ஒருத்தர் வந்து வேற ஒரு ஃபண்டுக்கு வந்து ஸ்விட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னா டோட்டலாக அவர் வித்ட்ரா பண்ணிவிட்டு திருப்பி வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணுமா, இல்லை அவருடைய அந்த ஃபினான்ஷியல் ஆப்லேருந்தே ஸ்விட்ச் ஓவர் ஆகிக்க முடியுமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபண்டுலேருந்து இன்னொரு ஃபண்டு மாறணும் அப்படின்னதுன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, என்டையர் ஃபண்டையுமே நீங்கள் வந்து இன்னொரு ஃபண்டுக்கு ஸ்விட்ச் பண்ணலாம். எப்போ ஸ்விட்ச் பண்ணலான்னா அதே ஃபண்ட் ஹவுஸில் இப்போ நீங்கள் வந்து எக்ஸ் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அதே ஃபண்டில் இன்னொரு அதே ஃபண்ட் ஹவுஸில் வேறு ஒரு ஃபண்டுக்கு நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னதுன்னா அங்கேயே ஸ்விட்ச் பண்ணிடலாம். சப்போஸ் நான் எக்ஸ் ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், I don't like X fund, I want to move to the Y fund அப்படின்னா எக்ஸ் ஃபண்ட்லேருந்து நீங்கள் ரிடம்ஷன் கொடுத்துட்டு அந்த money that will come to your account அங்கேருந்து தான் நீங்கள் ஒய் ஃபண்டுக்கு திருப்பி பர்ச்சேஸ் பண்ணணும்.
இப்போ எஸ்ஐபி போடும்போது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க எஸ்ஐபி போடுங்க போடுங்கன்னு சொல்லி பியர்ஸ் குரூப்னால வந்து எஸ்ஐபி போட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு 10,000 ஒருத்தர் போடுறாரு. ஆஃப்டர் ஒரு 6 months of time வந்து அவரால் வந்து 10,000 அப்படின்றத கன்சிஸ்டண்ட்டாக அவரால் பே பண்ண முடியல மந்த் ஆன் மந்த். அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து 10,000 வந்து எனக்கு வந்து ஓவர் பட்ஜெட்டாக இருக்குது, நான் 5,000 மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அப்படி பண்ண முடியுமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 10,000 ரூபாய் எஸ்ஐபியில் போடுறாருன்னா ஜென்ரலாக யாருமே எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரும் ஒரே ஒரு ஃபண்டு கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு அட்லீஸ்ட் மினிமம் ரெண்டு ஃபண்டு, 5,000 5,000 ரெண்டு ஃபண்டு கொடுக்கலாம், அல்லது 3,000 3,000 4,000 அல்லது 2,000 இன்ட்டு 5. இதுதான் ப்ரிடாமினண்ட்டாக அந்த 10,000 rupees will be separated. இப்போ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு 5,000 போட்டிருக்காரு. இன்னொரு 5,000 வந்து அவரால் போட முடியாதுன்னா அவர் என்ன சொல்லணும்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி, சே ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து இன்றைக்கி May 1 இன்றைக்கி நடக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதம் எனக்கு பணம் இருக்குப்பா, ஆனால் நெக்ஸ்ட் மந்த் என்னால் கட்ட முடியாது அப்படின்னு இப்போ எனக்கு சொல்லிட்டார் அப்படின்னதுன்னா நான் ஒரு ரிக்வஸ்ட் அனுப்புவேன். அது வந்து எஸ்ஐபி சீஷர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எஸ்ஐபியை வந்து நிறுத்திடுங்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு லிங்க் போகும், அவங்க வந்து ஆத்தரைஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதம் மட்டும் டெபிட் ஆகும், நெக்ஸ்ட் மந்த்து டெபிட் ஆகாது. ஸோ இவ்வளவு நாளாக இந்த லாஸ்ட் 5 மாதமோ 6 மாதமோ 10 மாதமோ எஸ்ஐபியில் போட்டதில் சில யூனிட் வாங்கியிருப்பாங்க, இந்த மாதம் கொஞ்சம் யூனிட் வாங்கியிருப்பாங்க.
ஒரு இன்வெஸ்டர் எத்தனை தடவை அது மாதிரி போஸ்ட்பான் பண்ண முடியும்?
எத்தனை தடவை வேணாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதில் வந்து பாஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு 3 மாதம் வரையும் நான் வந்து இப்போதைக்கு என்னால் கட்ட முடியும், ஒரு 3 months கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி பாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவையோ 2 தடவையோ தான் நீங்கள் பண்ண முடியும். பட் நிறுத்திட்டு நீங்கள் வந்து எத்தனை தடவை வேணாலும் நிறுத்தி நிறுத்தி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் வந்து எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, அவர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ்லாம் என்ன சார்? இண்டிவிஜுவலாக அவர் வந்து டைரக்ட் மெத்தடில் போகிறாரு, அவர் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ்லாம் என்ன?
டைரக்ட் மெத்தடில் போகிறாங்கன்னா அவங்க எப்படி ஃபண்டு எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா பார்த்துட்டு எந்த ஃபண்டு வந்து லாஸ்ட் இயர் அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அதுதான் மோஸ்ட்லி அவங்களுடைய பேஸ்ட் ஆஃப் செலெக்ஷன், அதில் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 3 இயர்ஸில் என்ன இருக்குது அல்லது 5 இயர்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே past record number 1. Number 2 வந்து பார்த்தோன்னா இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வரவங்க அவங்களுக்கு மார்க்கெட்டில் ஒரு பயம் இருக்கும். பயம் வந்துட்டு நம்ம ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க, அதனால நம்ம லார்ஜ் கேப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு predominantly they will choose only large cap அல்லது ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டு தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. லாங் டேர்ம் அவருக்கு இருக்கும்போது நாங்கள் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டு தான் வந்து சஜஸ்ட் பண்ணுவோம், லார்ஜ் கேப் பண்ண மாட்டோம். அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா 1% ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிவிட்டு அங்கே மாட்டிக்கிறதுனால ஓவர் அ பீரியட் வந்து is losing more percentage. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் லிட்ரஸி ஆல்மோஸ்ட் ஜீரோன்னு சொல்லலாம், அல்லது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. தோ நம்ம வந்து நார்மல் லிட்ரஸியில் வந்து நம்ம லிட்ரஸி 100% வந்துச்சு, 90% சொன்னால் கூட ஃபினான்ஷியல் லிட்ரஸி இல்லவே இல்லை.
இப்போ ஷார்ட் டேர்ம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்மால் கேப் ஃபண்டை வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டீங்க, லார்ஜ் கேப் ஃபண்டை சஜஸ்ட் பண்ணுவீங்க. லாங் டேர்ம் அப்படின்னா ஸ்மால் கேப் ஃபண்டை வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்க.
ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இந்த ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் அப்படிங்கிறதே வந்து it is a descriptive. இப்போ வந்து இப்போ ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1 hour 2 hours, long டேர்மே வந்து பார்த்திங்கன்னா அந்த டே தான். ஓகேங்களா? ஸோ சில மியூச்சுவல் ஃபண்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஷார்ட் டேர்ம்னா நான் 3 வருஷம், லாங் டேர்ம்னா 5 வருஷம்பாங்க. சில பேர் வந்து ஷார்ட் டேர்மே நான் 10 வருஷம், லாங் டேர்ம்னா அது. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா there is no definition for short term and long term. இப்போ நம்ம எப்படி பார்க்கணுன்னா, ஷார்ட் டேர்ம் வந்து ஒருத்தர் நாங்கள் ஜென்ரலாக இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒருத்தர் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னதுன்னா 3 வருஷம் அவர் வெயிட் பண்ணலை அப்படின்னா அதை ஈக்விட்டி ஃபண்டுக்கே நாங்கள் கொண்டு வர மாட்டோம். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து if somebody is ready to stay for 3+ years, 3 வருஷத்துக்கு மேலே, 3லேருந்து நான் 5 வருஷம் ஸ்டே பண்ணுவேன் அப்படின்னா நான் வந்து அவங்களுக்கு ஸ்மால் கேப் ஃபண்டே தருவேன்.
ஒரு பெஞ்ச் மார்க் அப்படின்னா 3 இயர்ஸ், அட்லீஸ்ட் 3 இயர்ஸாவது அந்த எஸ்ஐபி போடுறவர் தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருக்கணும், கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா சார் ஆக்சுவலி நம்ம வந்து when we are investing in a mutual ஃபண்ட்னா we are indirectly investing in a business. என்ன சொல்லுவாங்கன்னா, பிஸ்னஸில் பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு பிஸ்னஸில் 1000 நாள் இருந்தீங்க அப்படின்னா ஒன்று அந்த பிஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ணுவீங்க, அல்லது இந்த பிஸ்னஸ் எனக்கு ஒத்து வராதுன்னு வெளில வந்துடுவீங்க. இந்த 1000 நாளுங்கிறது நத்திங் பட் 3 இயர்ஸ். ஸோ நம்ம வந்து ஒரு 3 வருஷமாவது டைம் கொடுக்கணும். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 2022 மார்க்கெட் வந்து ரிட்டனே கொடுக்கல, ஃப்ளாட். 2023 ஸ்மால் கேப்லாம் 70% ரிட்டர்ன் கொடுத்தது. இப்போ 2024 இப்போ ஒரு ஏப்ரல் 4 மாதம் முடிஞ்சிருக்கு, 4 மாதத்தில் ஒரு 7-8% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் வந்து when you wait for 3 years 5 இயர்ஸுங்கும் போது அது ஆவரேஜ் அவுட் ஆகி ஒரு 15% வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
Thank you.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.